இது உங்கள் மருதா அரண். தொடர்ந்து டெல்டாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதாவது டெல்டாவில் முற்போகம் விளையும்னு சொல்லுவாங்க. அந்த முற்போகத்தை மூணாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து குறுவை, அதுதான் முதல்ல தொடங்குறது. அடுத்தது வந்து சம்பா, அடுத்தது வந்து தாளடி. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. இப்போ வந்து குறுவைக்கு கீழே வந்து நிறைய ரகம் நெல்கள் இருக்கிறது. அதே மாதிரி சம்பாவுக்கு கீழே நிறைய நெல் வகைகள் இருக்கிறது. தாளடிக்கு கீழே நிறைய நெல் வகைகள் இருக்கின்றன. அந்த நெல் வகைகள் ஒவ்வொன்றும் அதற்கு ஏற்ப வளர்கின்ற நாட்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கும். இது விவசாயிகளுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுதுதான் பல பேருக்கு பாரம்பரிய ரகங்கள்லாம் இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், இது போன்ற முக்கிய ரகங்கள்லாம் இப்பொழுதுதான் வெளியே வருகிறது. இதெல்லாம் யாருமே பார்த்திருக்க மாட்டார்கள் இன்றைய தலைமுறையினர். எனவே அந்த காலத்தில் வந்து மேட்டூர் அணை திறந்து அந்த தண்ணி வந்து வயலில் உள்ளே வந்த பிறகு மாடை கட்டி ஏர் உழுது வயலை தயார் செய்து பிறகு நெல்மணிகளை நாற்றுகளாக நட்டு அதை வளர்த்து அறுவடை செய்து அதை அரைத்து நமக்கு அரிசியாக கொடுக்கிறார்கள். அதில் இருக்கின்ற தூசி என்பதை அது தவிடு என்பார்கள், அதை மாட்டுக்கு கொடுப்பார்கள். அதே மாதிரி அந்த கருது வளர்கின்ற அந்த செடியை வந்து அந்த கருது அதை வந்து வைக்கல் என்று சொல்வார்கள், அதை வந்து மாட்டுக்கு கொடுக்கிறார்கள். மறுபடியும் மாடு என்ன செய்கிறது? அதை சாப்பிட்டு விட்டு சாணமாக போடுகிறது. அந்த சாணத்தை மறுபடியும் கொண்டு போய் வயலிலே போட வேண்டும். அது ஒரு நன்றாக ஒரு நல்ல ஒரு நுண்ணுயிர்களை கொண்ட அற்புதமான உரம். அந்த உரம்தான் வயல்வெளியை இன்றும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்பதை இன்றைய தலைமுறையினர் யாரும் நாம் யாருக்கும் நமக்கு தெரியாது. இது போன்ற நிறைய செய்திகளை நாம் பார்ப்போம். டெல்டாவை பற்றி மீண்டும் அலசுவோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.